அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். இன்று கலியப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு, கொல்லம் வருஷம் ஆயிரத்தி இருநூறு. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று தேய்பிறை ஏகாதசி நாளை காலை ஐந்து இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கு. அதன் பின் துவாதசி. ஹஸ்தம் நட்சத்திரம் நாள் முழுவதுமே இருக்கு. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். பிரீத்தி நாம யோகம் பவகரணம். இன்றைய புண்ணிய திதி கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி, ஆண் ஆயர் குரு பூஜை. அகசு நாழிகை இருபத்தெட்டு முப்பத்தாறு, தியாஜ்யம் நாழிகை பதினேழு நாற்பத்தி ஆறு. இன்றைய நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை, விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை மூன்று வினாழிகை நாற்பது. சூரிய உதயம் காலை ஆறு ஆறு. இன்றைக்கான ராகு காலம் அப்படின்னு எடுத்துனோம்னா மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில சந்திரன் கேது, விருச்சிக ராசியில சூரியன் புதன் வக்ர நிலைமையில், தனுர் ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். பல வகையிலும் நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை சிக்கல்கள் விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பொதுவாக இன்றைய நாளானது நமக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் திரிகோணத்துல பயணம். ஒரு தைரியமா தன்னம்பிக்கையா உங்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு திருப்தியான சூழல் இன்று நிலவும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேம்பாடு ஏற்படும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ரெண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஸோ ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் கேந்திரத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். ராசிநாதன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ரெண்டாம் இடம் ரொம்ப வலிமையா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ரெண்டு குடையவரான சந்திரன் சுய சாரம் வாங்கி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ பொருளாதாரத்துலலாம் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே இன்றைக்கு இருக்கும். கொடுத்த வாக்கினை உங்களால் இன்றைக்கு காப்பாற்ற முடியும். பல வகையிலும் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ராசிநாதன் தைரிய வீரிய ஸ்தானத்துல சுயசாரம் பெற்று பாக்யஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. பொதுவாக சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடக்கும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். உங்க மூலமா மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த காரியங்கள் இன்றைக்கு நல்லபடியா நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, பச்சை மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலம் ஏற்படும். பல வழிகளிலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்திலெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு பண்ணணும் அப்படின்னு நினைச்சதை இன்னைக்கு நீங்க பண்ணி முடிப்பீங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய லாப முன்னேற்றம் ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஸோ ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில சுய சாரம் பெற்று நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், மிகப்பெரிய நல்ல மாற்றம் இது அப்படின்னு நாம சொல்லலாம். இன்றைய நாள் நமக்கு எடுத்துட்டோம்னா நல்ல லாப முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல மாற்றங்களை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. கொடுத்த வாக்கினை நம்மளால காப்பாற்ற முடியும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தெல்லாம் நல்ல சிறப்பு ஏற்றம் காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், சிவப்பு மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு ஸோ ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் நமக்கு சுபவிரய ஸ்தானத்துல நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் ராசிநாதனுடைய சஞ்சாரம், மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் எல்லாமே அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். தொழில் உத்தியோகத்திலலாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் நிமித்தமாக, உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் வெளியூர் வெளிநாடு போக வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான தன்மை காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவுகளை டக்குன்னு எடுப்பீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக அழகாக நமக்கு இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் பாக்யஸ்தானத்தில் இருக்கார். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பு. யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் இன்று உங்களுக்கு உண்டாகும். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். குழந்தைகளுடைய காரியம், உங்கள் குழந்தைகளுடைய காரியம் இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடந்து முடியும். பொதுவாக இன்றைய நாள் எடுக்கணும்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்திருந்து வந்த தடங்கல்கள் விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். எந்த காரியங்கள்லாம் நமக்கு தடங்களா இருக்கோ அந்த தடங்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாளானது நமக்கு அமைந்திருக்கிறது அமைந்திருக்கிறது. வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். தொழில் உத்தியோகத்திலலாம் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் நமக்கு காணப்படும். பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுத்தோம்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, நீலம் மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்கள், திரிகோணம் பலமா இருக்கு. ஒன்பதாம் இடத்துல கோச்சார சந்திரன் சுயசாரம். அது மாதிரி நமக்கு ராசியை செவ்வாய் குரு பார்க்கறது, ஐந்தாம் இடத்துல குரு அமைஞ்சிருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நாள். யோகமான பலன்கள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பல வகையிலும் நற்பலன்கள் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் இன்னைக்கு உங்களுக்கு நிலவும் அப்படின்னு நாம சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே அதாவது சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு பயன்படுத்துறது நமக்கு நல்லது. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் ஈடுபடும் போது சரியான முன் திட்டமிடல் அவசியம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நெருங்கினவங்கள்ட்ட, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, நீலம் மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல பயணம். ஸோ சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். எல்லா காரியங்களிலும் நிதானமாக, பொறுமையாக, கவனமாக பார்த்து நீங்கள் முடிவெடுப்பீங்க. முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். அது மாதிரி தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைகளால் ஒரு பெருமை, ஒரு முன்னேற்றம், புகழ் அதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், பொருளாதாரம் ஏற்றம் பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், வெள்ளை மற்றும் பச்சை.
உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணு முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம நான்கு முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படின்னு நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.